Hi hinanbargale, இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த போன வாரம் அதுக்கு முந்தின வாரம் ரெண்டு வாரத்தில் வந்து இன்ஸ்டாவுக்கு வந்து கொஸ்டின் ஆன்சர் வந்து வச்சுட்டு நான் வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணவே இல்லை, பண்ண முடியல. நிறைய கொஸ்டின்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ரிப்ளை பண்ண முடியலை. இன்றைக்கி வந்து சரி சண்டே நம்ம வந்து ரிப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ வந்து நம்ம புது வீட்டுக்குள்ளே தான் கன்ஸ்ட்ரக்ஷன் நட ஒர்க் நடக்கிற ஹோமுக்குள்ளே தான் வந்து உட்காந்துருக்கேன். இந்த தண்ணிலாம் ஊற்றி போட்டதுனால நல்லா ஜில்லுன்னு இருக்குது பார்த்துக்கோங்க, காற்று நல்லா செம்மையாக வருது. அதனால் இதில் உட்காந்துருக்கேன் நண்பர்களே. இன்றைக்கி நீங்கள் கேட்ட கொஸ்டின்ஸுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்ஸ்க்கு நிறைய பேர் நல்ல நல்ல கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரிப்ளை வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஜெசம்மா கிட்ட கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேவா? இயரிங்ஸ் டீட்டெயில் சொல்லுங்கம்மா அப்படின்ட்டு சரண்யா சனா அப்படிங்கிறவங்க வந்து கேட்டிருக்காங்க. இயரிங்ஸ்னால் நேற்று போட்டிருந்த அந்த ஜிமிக்கி பற்றி கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஜிமிக்கி வந்து ரெண்டு பவுன்மா, சரியாம்மா? ஃபுல் ஆஃப் பிக்சரெல்லாம் காட்டி காட்டணுமா இல்லை ரெண்டு பவுனு, பட் நீங்கள் அதில் பார்த்தீங்கனாலே நான் தனியாக வச்சுருப்பேன்ல, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா அது மாதிரி வேணும்னா நீங்கள் அதை காட்டியே வந்து என்ன பண்ணிக்கோங்க, நீங்கள் வாங்கிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்கும். பெரிய ஜிமிக்கியாக போடுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். நான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த சைஸில் ஜிமிக்கி வந்து இப்போ தான் போடுறேன். அந்த ஜிமிக்கி எனக்காக வாங்கினதில்லை, அவளுக்காக நான் வந்து வாங்கினது. ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கின ஜிமிக்கி. சரி ரொம்ப நாளாக அப்படியே போடாமல் இருக்குது, நம்ம ப போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டேன் நண்பர்களே. சரத் சரத் அப்படிங்கிறவங்க ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நீங்கள் ஏன் வந்து நல்லா ஒரு படித்து ஒரு இதாக இருக்கீங்க, பத்தொம்போது வயசுலேயே உங்கள் பொண்ணுக்கு வந்து ஏன் மேரேஜ் பண்ணுறதுக்காக நினச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒன்றே ஒன்று தான் நான் சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் யாருமே வந்து அப்போ என்கேஜ்மெண்ட் பண்ண உடனே மேரேஜ் அப்படின்ட்டு உங்ககிட்ட யார்கிட்டையும் வந்து சொன்னோமா அப்படின்னு தெரியலை. அப்புறம் வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த இந்த இயர் தான் முடிஞ்சோடனே, தேர்ட் இயர் முடிஞ்சோடனே தான் இது பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒன்றே ஒன்று கேட்கேன், எங்கள் வீட்டில் என் பொண்ணை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து அவள் டிக்டாக் இப்போ வரைக்கும் பண்ணுறா, சோஷியல் மீடியாவில் இருக்கா, யூஸ் பண்ணுறா. எத்தனை வீட்டில் வந்து Jesurathi amma வீட்டில் விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பொண்ணுங்களை நீங்கள் வந்து வீட்டில் வந்து இது பண்ணுறதுக்கெலாம் அனுமதிச்சிங்க, அதை சொல்லுங்கள். இல்லை இல்லை பண்ணியிருக்க மாட்டீங்கல்ல. ஸோ உங்கள் வீட்டில் உங்கள் பொண்ணுங்களுக்குன்னு ஒரு சிட்டு நீங்கள் வச்சுருப்பீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் எல்லாமே ஹோல் ஃபேமிலியாக சேர்ந்து டிசைட் பண்ணதை ஒழிய நான் மட்டும் பண்ணது இல்லை, ஓகேவா? வீட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி போகுதுமா அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி கனிமொழி அப்படிங்கிறவங்க வந்து கேட்டிருக்காங்க. வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் கடவுளுடைய புண்ணியத்தில் நல்லாவே போகுது. இப்போ வந்து எங்கள் எங்களுக்கு வந்து ஃபெஸ்டிவல் நடக்கு அப்படிங்கிறதுனால தெருவில் வந்து திங்ஸ் எல்லாமே போட்டு வைக்க முடியாது. ஸோ இந்த ஒரு பதினஞ்சு நாள் வந்து கேப் விட்டுருக்கு. இனி அக்டோபர்லேருந்து ஸ்டா ஃபஸ்ட்லேருந்து மறுபடியும் அகைன் வந்து ஸ்டார்ட் ஆகும். கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் ஒர்க் முடிஞ்சிட்டு இனிமேல் வந்து மேலே வந்து மேலே உள்ள ஃப்ளோர் வந்து ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்.
<laughs> நல்ல கேள்வி. சித்துக்குட்டி அப்படிங்கிறவங்க வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, அம்மா பிரகன் பிரிகியா சின்ன பிள்ளையா இருக்கும்போது யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு அம்மா கிட்ட வந்து ரெண்டு கண்ணில் எந்த கண்ணு பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து என்ன பதில் சொல்லுவாங்க அப்படின்னு தெரியலை. ரெண்டு பேரையுமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் நம்ம வந்து ஸ்பெஷலாக கொஞ்சம் வந்து யாருக்காவது ஒரு ஆளுக்கு வந்து செல்லம் அட்வான்டேஜஸ் வந்து கொடுப்போம், அப்படி தானே? ஸோ வந்து பொம்பளை பிள்ளைங்க அப்படின்னா நம்ம அழகு பார்க்குறதுல த எல்லாமே தாய்க்கும் வந்து ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசில் அவள் என்கிட்ட தான் எப்போவுமே இப்போ வரைக்கும் பிரிஞ்சு போன வரைக்கும் என்கிட்ட தான் அவள் ரொம்ப க்ளோஸாக இருப்பாள். பிரகன் வந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற வரைக்கும் அவங்க அப்பாட்ட தான் ரொம்ப க்ளோஸாக இருப்பான். அவங்கக்கிட்ட தான் வந்து தூங்க பெரிய பையனாகிற வரைக்கும் கால் போட்டு மேலெல்லாம் தூங்குவான். ஸ்டில் இப்போவும் அவன் வந்து அவனுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். பட் சுச்சுவேஷன்ஸ் வந்து எல்லாரையுமே மாற்றி வேறு விதமாக ஒரு இதாக ஒரு ஆளால் சேஞ்ச் ஆகி கொண்டிருக்கு. எல்லாரையும் விட அவளுக்கு தான் வந்து ஒரு படி ரொம்பவே மேலே பிடிக்கும். சாரா சௌபியா அப்படிங்கிறவங்க ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்னென்னா, பிரிகியா ஏன் சென்னைக்கு போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. பிரிகியா ஏன் சென்னைக்கு போயிருக்கான்னு எனக்கு கண்டிப்பாக தெரியாது. உங்கள் வீட்டில் நீங்கள் எங்கே போகிறீங்க வாரீங்க அப்படின்ட்டு எனக்கு தெரியுமா? அதே மாதிரி தான் இதுவும் சேம் தான். ஸோ எங்கே போயிருக்காங்க அப்படின்னு தெரியாது. எங்கே போனாலும் ஓகேவா? பிரின்சஸ் கிங்டம் அப்படிங்கிறவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, உங்கள் பொண்ணுக்கிட்ட பேசி எவ்வளோ நாள் ஆச்சம்மா அப்படின்னு கேட்டிருக்காங்க. என் பொண்ணுக்கிட்ட பேசி வந்து ஃபைவ் மந்த்ஸ் ஆகுது. எப்போ அப்படின்னா, நம்ம ரெண்டாவது வந்து சரித்ரா பாப்பா அவளுடைய அந்த வாக்கர்லாம் வாங்கி கொடுத்து நாங்கள் கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்தோம்ல, அந்தோணியார் கோயிலுக்கு போயிட்டு ரீஜாயின் பண்ணுறதுக்காக பேச்சுவார்த்தைலாம் பேசிட்டு வந்தோம்ல, அந்த டைமில் வந்து காரில் போகும்போதும் கோயிலில் வச்சும் பேசியிருக்கேன். அதுக்கப்புறம் பேசலை. கரெக்டாக ஃபைவ் மந்த் ஆகுது. டுடே ஸ்பெஷல் என்னம்மா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து சண்டே. ஸோ வந்து வித்தியாசமாக ஏதாவது நம்ம வந்து எல்லாருமே வந்து நான்வெஜ் எடுத்து பண்ணுவோம் அப்படி தானே. அதனால் இன்றைக்கி வந்து நாங்கள் என்ன எடுத்துருக்கோம்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறமா நாட்டுக்கோழி வந்து அம்மா சமைக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து அம்மா சமையல், ஓகேவா? வேறு ஒர்க்கே இல்லையாம்மா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விக்கி லேக் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து ஒருத்தங்க கேட்டிருக்காங்க. எனக்கு வந்து வேலை இல்லை, நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன். அதனால தான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் என்னுடைய ஜீசு ஃபேமிலியில் உள்ளவங்க, அதுக்கப்புறம் என்னுடைய பிள்ளைங்க, என்னுடைய வெல்விசர் எல்லாருக்கிட்டையுமே வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சண்டே சண்டே வந்து சண்டே வந்து ஃபன் டே, ஃப்ரீ டே எதுனாலும் சொல்லலாம், நமக்காக ஒதுக்கப்பட்ட நாள். ஸோ நான் ஃப்ரீயாக இருக்கேன். அதனால் வந்து நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன், இதை பண்ணிகிட்ருக்கேன். நீ வேலை இருந்துச்சு அப்படின்னா நீ ஏன் இங்கே வந்து மெனக்கெட்டு என் ஐடிக்குள்ளே வந்து நீ கமெண்ட் பண்ணிகிட்ருக்க? உனக்கு வேலை இருந்தால் நீங்கள் போய் பாரு. இது என்ன கேள்வினே தெரில. உங்களுக்குலாம் வேலை இல்லையா, அது இல்லையா, நிறைய பேர். ஸோ இந்த கேட்ட இவ்வளோ கொஸ்டின்ஸ் இவ்வளோ நேரம் வந்தால இந்த ஒருத்தங்க இப்படி கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்கணும்ல. எனக்கு வேலை இல்லை, நான் சும்மா தான் இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க பின்னாடி வீட்டு பொண்ணு ஃப்ரம் தருவைக்குளம் பிரீத்தி? ஆஹா, நல்லாவே இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்கோ? ஹஸ்பண்ட் எப்படி இருக்காரு? புதுசாக உள்ள இடம்லாம் எப்படி இருக்குது? செட்டாச்சா? திருவிழாவுக்கு எப்போ வரீங்க சொல்லுங்கோ.
அம்மா பிரிகியா போட்ட ரீசன்ட் வீடியோவில் உங்கள் ஹஸ்பண்ட் ஃபேக்காக இருக்கா, ஃபேக்காக ஸ்மைல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கீங்க. உண்மையாக சொல்கிறேம்மா, நான் வந்து அவள் வீடியோவே எதையோ வந்து தேடி போயெல்லாம் பார்க்குறதில்ல. இப்படி நீங்கள் யாராவது சொன்னால் மட்டும்தான் ஏதாவது வந்து நான் என்ன பண்ணுவேன் பார்ப்பேன். தென் இதனோட ஃபேக் ஸ்மைல் அப்படின்னு சொல்கிறீங்க. அவர் வந்து ஸ்மைல் மட்டும் இல்லை, அவர் லைஃபையே ஃபேக்காக வாழ்ந்ததுனால தான் இப்போ வரைக்கும் ஃபேக்காகவே இருந்ததுனால தான் அந்த குடும்பமே இப்படி இருக்குது. ஸோ ஸ்மைல் ஃபேக்காக ஸ்மைல் பண்ணுறதுல ஒன்றும் பெருசு இல்லை. இந்த கொஸ்டினுக்கு வந்து நான் நேற்றே வந்து ஒருத்தங்க வந்து கமெண்டில் போட்டிருந்தாங்க, அவங்களுக்கு நான் ரிப்ளை கொடுத்துருந்தேன். உங்கள் ஜுவல்லரி கொஞ்சம் வந்து எல்லாமே நீங்கள் போடுறீங்களே, ஸ்னேகா அக்காவுக்கு கொடுக்கலாமே அப்படின்ட்டு. ஸ்னேகா அக்காவுக்கு நான் ஜுவல்லரி கொடுக்கல அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாமல் வந்து ஏன் வந்து நீங்களாவே மைண்டில் வந்து ஒரு வந்து நினச்சிட்டு வந்து கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு வந்து எனக்கு தெரியலை. அவளுக்கு வந்து போட இஷ்டம் இல்லை. இன்னொன்று ஆல்ரெடி ஒரு ஈஸ்டரோட வந்து போட்டிருந்தா. அப்போ நிறைய பேர் என்ன போட்டீங்க தெரியுமா? பிரிகியாவோட ஜுவல்லரிக்கு ஆசைப்பட்டு தானே நீ வந்து இந்த ஸ்னேகா அவளை அசிங்க அசிங்கமாக போட்டு கூட வச்சிருக்கா ஜேஸ் அம்மாவா அப்படின்லாம் சொல்லி அசிங்க அசிங்கமாக நிறைய பிள்ளைங்க வந்து கமெண்ட் போட்டாங்க. நீ என்னன்னா இதில் வந்து நீ கொடுக்கலாமே, நான் கொடுக்காத மாதிரி கொடுக்கலாமே, அவங்க பாவம்ல அப்படின்னு சொல்கிறா. யாரும் வந்து ஜுவல் வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பாவமாக வந்து என்ன பண்ணிட மாட்டாங்க, ஆயிட மாட்டாங்க. எனக்கு வந்து என்னதை வந்து அவள் விரும்பி போட்டாலும் எனக்கு சந்தோஷம்தான். பட் அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்படி இருக்கும்போது நம்ம எது பண்ணாலும் தப்பாக தான் சொல்லுவாங்கங்கிறதுனால அவளே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கா. மாடர்ன் ட்ரெஸ்ங்கிறதுனால கம்மியாக போட்டிருக்கா. அப்போ நீங்கள் கோர்ட்டில் நிற்கிறப்போ எவ்வளோ ஃபெ பெயின்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து கேட்டிருக்கீங்க. உண்மையிலேயே நான் அதான் சொல்கிறேன்ல, ரெண்டாயிரத்தி பத்தில் என் ஹஸ்பண்டுக்காக எங்கள் மாமனார் கொடுத்த கேஸுக்கு என் ஹஸ்பண்டுக்கு ஆதரவாக நான் வந்து கோர்ட்டுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு அதே ஹஸ்பண்ட் எனக்கு எதிராக, யாருக்காக நான் சப்போர்ட்டிவாக என் லைஃப்பில் இருந்தனோ அதே ஹஸ்பண்ட் அண்ட் பொண்ணு ரெண்டு பேராலையும் நான் அகைன் வந்து கோர்ட்டு முன்னால் இரு போய் நிற்கும் போது அந்த அந்த வழியெல்லாம் வந்து வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது. அதில் நடந்த சில நிகழ்வுகளை நம்ம பார்த்து நம்மளுக்கு சிரிப்பு வந்தாலும் உள்ளுக்குள்ளே எவ்வளோ வேதனை, யாரால வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கள் மாமனார் கேஸில் போகும்போது எனக்கு அப்படி தோணலை. ஏன்னா என் புருஷனுக்காக நான் வந்து சப்போர்ட்டிவாக போயிருக்கேன். இங்கே இந்த ரெண்டு பேரும் வந்து என்னைய அந்த கூட்டில் அந்த என்ன சொல்கிறது அந்த பாக்ஸில் வந்து நம்ம நிற்கும் போது அந்த வேதனையெல்லாம் சொல்ல முடியாது, அவ்வளோ பெயின்.